இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லெந்து காலங்களிலே சிலுவை குறித்தான தியான தியானங்களை மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கடந்த ரெண்டு மூணு நாட்களாக தகுதிப்படுத்தும் திருவிருந்து என்கிற தலைப்புகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஸோ தகுதிப்படுத்தும் திருவிருந்து அல்லது இராப்போஜனம், ஜாக்கிரமந்து என்று சொல்லுவார்கள். இந்த நாளிலே சிந்திக்கும்படியாய் கொடுக்கப்பட்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினொன்று வசனங்கள் இருபத்தி ஏழு முதல். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். இப்படி இருக்க இப்படி இருக்கன்னா அதுக்கு முன்பு முந்தைய வசனத்தை நாம் வாசிக்கும் போது நேற்று தினத்தில் சிந்தித்தோம். இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும்போதெல்லாம் கர்த்தர் வரும் அளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். யாரெல்லாம் திருவிருந்திலே பங்கு பெறுகிறோமோ, ஆண்டவருடைய சரீரத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணுகிறோமோ, அவர்கள் எல்லாரும் ஆண்டவர் வருகிற வரைக்கும் அவருடைய மரணத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு பவுலடிகளார் சொல்லுகிறார். ஸோ இப்படி இருக்க, எனவே அவருடைய மரணத்தை நினைவு கூறுகிறோம், தெரிவிக்கிறோம். அப்படி இருக்கும்போது யாரும் என்ன செய்யக்கூடாது, அபாத்திரமாய் தகுதி இல்லாதபடி என்ன செய்யக்கூடாது, போய் திருவிருந்திலே பங்கு பெறக்கூடாது. தகுதி இல்லாமல் திருவிருந்திலே பங்கு பெறக்கூடாது. இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். அப்போது திருவிருந்தில் பங்கு பெறுவதற்கு முன்பதாக நாம் நம்மை தகுதிப்படுத்த வேண்டும். எப்படி தகுதிப்படுத்துவது? ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் செய்த குற்றங்களை அறிக்கையிட வேண்டும். பிறருக்கு விரோதமாய் நாம் செய்த பாவங்களை அறிக்கையிட வேண்டும். ஆண்டவருக்கு விரோதமாய் செய்த குற்றங்களை அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்டு ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும், என்னை தகுதிப்படுத்தும், நான் இந்த திருவிருந்தில் இந்த ஜாக்கிரமந்தில் நான் பங்கு பெற என்னை தகுதிப்படுத்துவீராக அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு ஜெபித்து நாம் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு திருவிருந்திலே பங்கு கொள்ள வேண்டும். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்ன செய்ய வேண்டும்? தன்னைத்தானே நான் செய்த குற்றம் என்ன, நான் செய்த பாவம் என்ன, நான் எத்தனை பேருக்கு விரோதமாக நான் இன்னைக்கு தப்பு செய்தேன் என்பதையெல்லாம் நாம் நிதானித்து அறிந்து நாம் அறிக்கையிட்டு அதற்கப்புறம் தான் என்ன செய்ய வேண்டும், ஆண்டவருடைய பந்தியிலே போய் நாம் சேர வேண்டும். ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்கிறாரு, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். பாவத்தை நாம் அறிக்கையிட்டால் தான் மன்னிப்பார்.
இல்லை, சாலமோன் நீதிமன்றம் சொல்லும்போது தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அறிக்கையிடணும். பாவம் செய்யாத மனுஷன் ஒருத்தனும் கிடையாது. உலகத்தில் பிறந்த எல்லாரும் பாவம் செய்திருக்கிறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில், அது சின்ன பாவமோ பெரிய பாவமோ, பாவம் பாவம்தான். அப்போது நாம் செய்த பாவங்களை ஆண்டவரே நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், சூழ்நிலை நிமித்தமாக செஞ்சிட்டேன், இந்த பாவத்தை எனக்கு மன்னிங்க அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிடும்போது நமக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் இரக்கம் உண்டு. எண்ணத்தினாவெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினாலே, பார்த்தீங்களா, தகுதி இல்லாமல், நம்மை தகுதிப்படுத்தாமல், அல்லது துணிகரமாய் செய்த பாவங்களை அறிக்கையிடாமல் துணிகரமாய் கர்த்தர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம துணிகரமாய் போய் இந்த திருவிருந்திலே பங்கு கொள்வோம் என்று சொன்னால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான். அதனால் அவனுக்கு என்ன உண்டு? பனிஷ்மெண்ட் உண்டுன்னு சொல்கிறார் பவுலடிகளார். தண்டனை உண்டு. அது தெரியாமலே இப்போ என்ன பண்ணுறான்? தண்டனை உண்டு என்பதை தெரியாமல் போய் திருவிருந்திலே பங்கெடுக்கிறான். அதனால தான் என்ன சொல்கிறேன், உங்களை நிதானித்து அறிங்க, செய்த பாவத்தை அறிக்கையிடுங்க, அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க, உங்களை தகுதிப்படுத்துங்க, அதுக்கப்புறம் என்ன செய்ய திருவிருந்தில் கலந்து கொள் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இப்படியாக அபாத்திரமாக திருவிருந்திலே பங்கு கொண்டதினாலே வந்த பலன் என்ன? வசனம் முப்பது சொல்லுகிறது, இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுள்ளவருமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். யார் அபாத்திரமாக போய் திருவிருந்திலே பங்கு கொண்டார்களோ அவர்கள் பலவீனப்பட்டிருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, சிலர் மரித்தும் போயிருக்கிறாங்க. இல்லை, திருச்சபைகளிலே ஒரு வழக்கம் உண்டு, என்ன ஒன்று சிக் கம்யூனியன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. வியாதி உள்ளவருக்காக கம்யூனியன். எதுக்காக கொடுக்குறாங்க? அந்த கம்யூனியன் கொடுத்தா அவங்க பலன் அடைவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, விசுவாசம் இல்லையா? சில திருச்சபைகளில் சர்ச்சை சபைக்கு வர முடியாதவங்களுக்கு வீட்டில் போய் என்ன செய்வாங்க? கம்யூனியன் கொடுப்பாங்க, சிக்கு கம்யூனியன். அது என்ன செய்யணும்? கம்யூனியன் எடுக்கும்போது திருவிழா பங்கு எனக்கு பலப்படுத்தும், என் நோய் சுகமாக நம்பிக்கை. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு? சில பேர் நோய்வாய்ப்பட்டாங்க, பலவீனப்பட்டாங்க, செத்தே போனாங்கன்னு சொல்கிறார். காரணம் என்ன? தன்னை தகுதிப்படுத்தாமல் அவன் திருவிருந்தில் பங்கு கொண்டபடியால், அபாத்திரமாய் பங்கு கொண்டபடியாலே அவர்கள் பலவீனப்பட்டார்கள். உங்களில் சிலர் பலவீனப்பட்டார்கள், சிலர் வியாதியுள்ளவர்களாய் மாறினார்கள், சிலர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும். அதனால் என்ன செய்யணும்? நம்மை நாம நிதானித்து அறிய வேண்டும். நான் செய்த தவறு என்ன, நான் செய்த பாவம் என்ன, எழுதுகிற குறை என்ன என்பதை நிதானித்து அறிந்து அறிக்கையிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? திருவிருந்திலே பங்கு கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார் முப்பத்தி ரெண்டு ஐந்து ஆறில், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் அக்கிரமத்தை நான் மறைக்கலை, நான் செஞ்ச பாவத்தை உங்கள்கிட்ட சொன்னேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், என் மீறுதலை அறிக்கையிட்டேன், தேவரீர் என் பாவங்களின் தோஷத்தை மன்னித்தீர், அதனால தான் என் பாவத்தின் தோஷம் மன்னிக்கப்பட்டது. இப்போ கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நாம் செய்த பாவங்களை, மீறுதல்களை, அக்கிரமங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிடும்போது தேவன் நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆறாவது வசனம், இதற்கு சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுடன் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. பாவங்களை அறிக்கையிட்டு அறிக்கையிட்டால் ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்துகிறார். எந்த பிரச்சனைகளும் நம்ம என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி தாவீது சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் துணிகரமாக இருப்போம் என்று சொன்னால் நமக்கு நியாய தீர்ப்பு உண்டு, நியாய தீர்ப்பு உண்டு. நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடைய ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஆகையால் சகோதரரே, நீங்கள் போஜனபானம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள். என்ன செய்ய வேண்டும்? திருவிருந்திலே பங்கு பெறும்போது நாம் காத்திருக்க வேண்டும், காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கல்யாண வீட்டில் போய் கூட பந்தியில் காத்திருக்கிறோம், மணிக்கணக்காக காத்திருந்தா என்ன பண்ணுறோம், உட்காடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது திருவிருந்தில் அபாத்திரமாய் பங்கு பெற முடியாது. தன்னுடைய சகோதரன் சகோதரி வந்து முழங்கால் படியிட்டு அவர்களும் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவர்களோடு நாம் காத்திருந்து இந்த திருவிருந்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியாக இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன், மற்ற காரியம் நான் வரும்போது திட்டம் பண்ணுவேன். ஆக்கினைக்கு ஏதுவாக நம்ம கூடி வரக்கூடாது. நம்மை ச நம்முடைய நம்மை தகுதிப்படுத்தும்படியாக நாம் கூடி வர வேண்டும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அபாத்திரமாக திருவிருந்திலே பங்கு பெறுவதை நாம் தவிர்க்க வேண்டும். நம்முடைய குற்றங்களை, பாவங்களை, மீறுதல்களை நாம் அறிக்கையிட்டு நம்மை தகுதிப்படுத்தி இந்த திருவிருந்திலே பங்கு பெற அழைக்கப்படுகிறோம். ஆமேன், அல்லேலூயா. கிருபையில் ஆண்டவரே, கிருபை கொடுத்த வேளைக்கு நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் ஒருவராவது அபாத்திரமாய் இந்த திருவிருந்திலே பங்கு பெறாதபடிக்கு சுவாமி பாத்திரவான்களாய் எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக. எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் மூலமாக அநேகர் உள்ளத்திலே கர்த்தனை பேச வேண்டுமான நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த ஒரு திருச்சபை மக்களும் எந்த ஒரு திருச்சபையிலும் ஆண்டவரே அபாத்திரமாய் தகுதி இல்லாமல் போய் அப்பா திருவிருந்திலே பங்கு பெறாதபடிக்கு ஒவ்வொருவரும் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள கர்த்தனை கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். உடைய கர்த்தரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தரை ஆசீர்வதிப்பீரா, எங்களை பலப்படுத்துவீரா, பலத்தினால் இடைக்கட்டுவீரா, வியாதிப்பட்ட மக்களுக்கு கர்த்தரை சுகத்தை தருவீராக சுவாமி. இயேசுவே, உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீண்ட நெடிய நாட்களாக உடைய வியாதியோடும் வேதனையோடும் தவித்துக் கொண்ட அன்பு சகோதர சகோதரிகளை கர்த்தாவே இந்த நாளிலே தொட்டு நீர் சுகமாக்குவீரா. ஆண்டவரே, உம்முடைய திருப்பந்தியில் வந்து சேரும்போது அவர்களுக்கு ஒரு தெய்வீக பலன் உண்டாகட்டும், தெய்வீக சுகம் உண்டாகட்டும். கர்த்தரை ஆசீர்வதிப்பதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Thank you. God bless you all.